Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அடே வெக்கம் கெட்டவனே, மானம் கெட்டவனே, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, சோத்து மாடு தின்னுக்கிட்டே இருப்பியா நீயா, அது என்ன வயிறா வண்ணம் தாலியா இப்படி தின்ற அப்படின்ற மாதிரி நம்மளோட திவாகர் சாப்பிட ஆரம்பிச்சாலே பாருவுக்கு கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிருது. நேற்று நடந்த பஞ்சாயத்தே மறுபடியும் மறுபடியும் இழுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இப்போதான் அவங்க லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது மறுபடியும் பாரு இருந்துட்டு, ஏன்னா அவனுங்க வந்துட்டு பார்வதி வெறுப்பேற்றணும் அப்படின்னா எஃப்ஜே திவாகரை நல்லா கவனிச்சுக்கிட்டாலே பார்வதி காண்டாயிடுறாங்க. ஸோ பார்வதி திவாகர் சாப்பிடும்போது, அண்ணே உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கானே, சூடு சொரணை ஏதாவது உனக்கெல்லாம் இருக்கானே, நீ சரியான சுயநலவாதி, நீ காரியவாதி, நீ மட்டும் சாப்பிட்டல, நேற்று 2 பிளேட் சாப்பாடு சாப்பிட்ருக்க, 2 முட்டை என் முட்டையும் சேர்த்து நீ சாப்பிட்ருக்கே, உனக்கு கொஞ்சமாவது இது இருக்கா, நீ மட்டும் சாப்பிட்டு நல்லா இருந்தால் போதுமா, உன் கூட இருக்கவங்களும் சாப்பிடணும் அப்படின்னு யோசிக்க மாட்டியா அப்படின்போது அவர், ஏ பாரு சும்மா விளையாட்டாதான் பாரு அவன் கொடுத்தான், அதனால தான் பாரு நான் சாப்பிட்டேன் அப்படின்னு திவாகர் பம்பிட்டே தான் பேசினார். பட் பார்வதி எப்பெல்லாம் திவாகர் பம்ப ஆரம்பிக்கிறாரோ அப்பெல்லாம் பார்வதி எகிரி பேசுகிறாங்க. அண்ணே நீ எப்போதுமே இப்படி தானே இருக்கேன், சீ நீ எல்லாம் என்ன ஆள், இந்த சீ அப்படின்ற வேர்ட்லாம் ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. பட் அந்த மனுஷன் அப்பவும் அமைதியாக இருந்து பாரு சும்மா விளையாட்டுக்கு தானே பாரு அப்படின் போது, போ நீ எல்லாம் எப்போ பாரு இப்படியே தான் இருக்கிற, உன்னெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி திட்டினாங்க. சரி அவர் பக்கத்தில் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் இருக்காங்க, ஏன்னா எல்லாரும் தான் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் அந்த இடத்துல ரொம்ப வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி யாருக்கா இருந்தாலுமே இப்போ நம்மளே அந்த இடத்துல இருக்கோம், நம்மளை உட்காந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தர் நம்மளை குத்தி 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 நீ தின்னுட்ட தின்னுட்ட, நேற்று நீ சாப்பிட்ட நேற்று நீ சாப்பிட்ட அப்படின்னு நம்மளை சொல்லி காமிச்சிட்டே இருந்தால் செம்ம காண்டாயிரும். பட் இவர் ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு கோவம் வந்துருச்சு. பாரு இதுதான் பாரு உன் லிமிட்டு, இந்த சீ வா போன்லாம் பேசாத, நல்லா இல்லை, உன் லிமிட்டை தாண்டி பேசாத, நான் சுயநலவாதினா நீ எல்லாம் என்னது, கியூசி பண்ணும்போது உன் சுயநலம் நல்லா தெரியுதே அப்படின்றார். ஏன்னா அவர் இவ பேசியிருக்காங்கல்ல, பாரு வந்துட்டு இவங்க ரம்யா கிட்ட டீலிங் பேசியிருக்காங்களா, எனக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துரு அப்படின்னு. ஸோ டீலிங் பேசுகிற நீ தான் சுயநலவாதி, ஏதோ விளையாட்டா ஒரு விஷயம் நடந்துருச்சு, சோறு தின்னுட்ட சோறு தின்னுட்ட அப்படின்னா ஏன் நீ தின்னலையா, உனக்கு நேற்று மறுபடியும் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி தானே கொடுத்தாங்க, அதையே எவ்வளோதான் சொல்லுவேன், ரொம்ப சீப் பிஹேவியராக இருக்குது அப்படின்னு சொன்னார். அவர் கத்த ஆரம்பிச்சதும் நம்ம பாரு அடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் பாரு ஆள் பார்த்து பேசுவாங்க, கொஞ்ச நேரம் பேசி பார்ப்பாங்க, அவன் எகிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அடங்கிடுவாங்க. எஃப்ஜே கிட்ட கத்துவாங்க, சண்டை போடுவாங்க. எஃப்ஜே ரொம்ப பேசுறான் அப்படின்னா அமைதியை அடுத்த நாள் அடடா இவன் ரொம்ப நமக்கு எதிராக திரும்புறான், அவன்கிட்ட போய் ஒரு கட்டையை போடும் அப்படின்ட்டு, டேய் என்னடா சும்மா விளையாட்டை தாண்டா பேசினேன் அப்படின்னு உடனே சரணடைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இவர் கத்த ஆரம்பிச்சதும் என்ன பாரு ரொம்ப ஓவரா பேசுற, இந்த சீ வா போன்லாம் பேசாத நல்லா இல்லை அப்படின்னு சொன்னதும் பாரு அப்படியே மாத்திட்டாங்க டாபிக்கை. ஏன் நீ பண்றது நல்லா இருக்கா, தங்கச்சி தங்கச்சின்னு பேசின ஒரு பொண்ணுகிட்ட இப்ப வந்து எப்படி பேசுற, ஏன்னா இந்த ஆளை நல்லா திட்டணும், இந்த ஆளுக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் அறிவு வர மாட்டேங்குது. இவர் வேற ஒரு கண்டென்ட் கொடுத்தாலே அவர் பாட்டுக்கு ஒரு ட்ராக்ல போய் ஏதோ ஒன்று நடிப்பு கிறுக்கணும் அறக்கணும் ஏதோ மாதிரி ஒன்று பண்ணிட்டு போனாலே போதும். அதை விட்டு சும்மா இந்த கிரிஞ்சா ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இந்த கேர்ள்ஸை கூப்பிட்டு, அது வியானா, அரோரா, அதுக்கப்புறம் பார்வதி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நான் அந்த வாட்டர் மெலன் வைக்கிறேன், நம்ம அதை வச்சு ஒரு சீன் கிரியேட் பண்ணுவோம், ஒரு டான்ஸ் பண்ணுவோம் அப்படின்றது, பார்வை வந்து பாரு நான் வந்து உன்னை பொண்ணு கேட்க போகிறேன் டார்லிங், இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன். கண்டிப்பாக இதுக்கு செருப்படி வாங்குவார் அப்படின்னு தெரியும். ஆனால் அது பாரு கிட்ட இருந்து வாங்குவார், இவ்வளோ சீக்கிரத்தில் வாங்குவார்னு எதிர்பார்க்கல. ஏன்னா பார்வதி தனக்கு வேண்டிய சுச்சுவேஷனை எப்படி வேணாலும் மாற்றிக்குவாங்க.
இதே பார்வதி கிட்ட அவர் நேத்துல இருந்து டார்லிங்ன்றாரு, அவங்க மேலே போய் தோளில் சாஞ்சி படுக்கிறார். அப்போல்லாம் அண்ணன் சும்மா இருந்தேன் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு அதை எப்படி மாற்றிட்டாங்க அப்படின்னா, நீ தான் சீப்பாக நடந்துக்கிற, தங்கச்சின்னு பேசின ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி பேசுகிற, நீ தான் சீப்பு அப்படின்ட்டாங்க. அவர் விளையாட்டா பார்வதிட்ட பேசினாரோ what ever, ஆனால் அன்னைக்கு அவங்களுக்கு திவாகர் தேவைப்படும் போது அது பெரிய விஷயமா தெரியல, அண்ணன் சும்மா இருந்தேன் அப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அது சுச்சுவேஷனுக்கு மாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக தங்கச்சி மாதிரி இருந்த ஒரு பொண்ணுகிட்ட பேசுகிற நீ தான் சீப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கலையரசன் கூட உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே கலையரசனை இன்னைக்கு காலையில தான் பார்வதி அண்ட் திவாகர் பேசும்போது பார்வதி சொல்றாங்க, அண்ணன் இந்த கலையரசன் சரி கிடையாது, அவன் மெஜாரிட்டி கேங் கூட சேர்ந்துட்டான், கனி கேங் கூட சேர்ந்துட்டான், நேற்று பாத்தியான எஃப்ஜேக்கு போய் கையை காலை அமைக்கி விடுறான், அவனுக்காக நம்ம கிட்ட எகிரிக்கிட்ட வந்து டேபிள் அடிச்சு உடைக்கிறான், அவன் சரியில்லை, அவன் சீப் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான், மெஜாரிட்டி பக்கம் சாஞ்சிட்டான், அவனை நம்பவே கூடாதுனே அப்படின்னாங்க. பார்வதியோட லைஃப்ல யாரை தான் அவங்க நம்புவாங்க? எனக்கு புரியல. எல்லாரும் தப்பு, எல்லாரும் தனக்கு துரோகம் பண்றாங்க, நான் மட்டும்தான் நல்லவ அப்படின்னா பார்வதி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். எல்லாரும் மேலேயும் குறை சொல்றதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்க்கணும். இப்ப திவாகரை திட்டுறாங்க, இந்த அளவுக்கு அறிவு இல்லையா நீ இப்படி இருக்கிற அப்படின்னு. ஒருத்தர் சாப்பிடும்போது சும்மா நை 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 நைன்னு பேசிட்டு இருந்தா யாருக்கு தான் வெறுப்பாகாது? அதுவும் சுத்தி அத்தனை பேரும் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் உட்காந்துருக்காங்க, அவங்க முன்னாடி உனக்கு அறிவு இல்லையா, தின்னுக்கிட்டே இருப்பேன், என்னோட சேர்த்து தின்னுவியா அப்படின்னு நேத்துலேருந்து அதே பஞ்சாயத்தை பேசுறாங்க. இப்போ நம்ம திவாகர் வந்து பார்வதி ஏதாவது பாரு நீயும் கொஞ்சம் இப்படிலாம் பண்ணக்கூடாது பாரு அப்படின்னு சொன்னா, அண்ணா சும்மா என்ன நீ பாட்டுக்கு கேமரால ரெஜிஸ்டர் பண்ணாத அப்படின்வாங்க. அப்போ அவங்க எவ்வளோ இமேஜ் கான்ஷியஸாக இருக்காங்க. இங்கே பார்வதியோட தப்பை யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்க அப்படின்னா நீ என்ன பண்ற, என் தப்பை சொல்லி மக்களுக்கு அதை காமிக்காத அப்படின்னு திட்டுறாங்க. அப்போ இவங்க மட்டும் ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதையே சொல்லிட்டு இருந்தா அந்த ஆள் மேல இருக்க ஒரே தப்பு என்ன அப்படின்னா, இந்த பொண்ணுங்க கிட்ட ஃப்ளட் பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அது அவனுக்கு செருப்படி தேவைதான். ஏன்னா பார்வதி இன்னைக்கு அழகா அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் வந்து நம்மளோட சபரி வந்து அவர் ஒரு ஞானி இல்லையா, அவர் இதை பேசாமல் இருந்தால் எப்படி? அவர் வந்துட்டு இங்கே பாரு பாரு, எனக்கு பெருசாக என்ன விஷயம் உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனைன்னு தெரியாது, ஆனால் அந்த மனுஷன் நீ சீ போ வா அப்படிலாம் பேசுறல, ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது சீ அப்படின்லாம் பேசாது, அது நல்லா இல்லை அப்படின் போது அந்த ஆளை அப்படி பேசுறது கரெக்டு தான். ஏன்னா தங்கச்சி மாதிரி பேசின ஒரு பொண்ணுக்கிட்ட அவர் இன்னைக்கு தப்பாக பேசுறாரு, அப்போ அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இதுதான் அப்படின்னு. அது எனக்கு தெரியாது, அது உங்கள் கான்வர்சேஷன் அந்த மாதிரி டைமில் உனக்கு அவருக்கு ஒரு கான்வர்சேஷன் வந்திருக்கும் இல்லையா, அப்போ நீ பேசியிருந்தா பரவாயில்ல. இப்போ உன்கிட்ட தங்கச்சின்னு பேசுகிற நீ அண்ணன்னு கூப்பிடுற, பார்வதி அண்ணன்னு கூப்பிடுற, அப்போ அவர் டார்லிங் அப்படின்னு சொல்லி உன் மேலே சாயும்போது சீ இங்கே பாரு இதெல்லாம் பண்ணாத, நான் அப்புறம் நல்லா திட்டி விட்டுருவேன் அப்படின்னு அப்பா கோபப்பட்டிருந்தா பரவாயில்ல. உன் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி மாத்துறாங்க பார்த்தீங்களா. பார்வதி ரொம்ப டேஞ்சரஸான பொண்ணு, எப்போ விமன் கார்டு தூக்குவாங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பாரு பேச ஆரம்பிச்சு பிக் பாஸ் வீடே கதற போகுது, அந்த அளவுக்கு பாரு புலம்புவாங்க. ஸோ பாப்போம் அதெல்லாம் என்ன நடக்க போகுது, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.